நாம் தமிழர் பிரச்சாரம் எப்படி இருக்குது? எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ ம் ம் ம்
நல்லா கொண்டு போய் சேர்க்குறாங்க, பண்ணுறாங்க. யங்ஸ்டர்ஸு கொஞ்சம் ஆர்வமாக போகிறாங்க. மைக்குன்றதை அவங்க ஒன்றும் இதுவாக இது பண்ணல, கொண்டு போயிட்டாங்க. சமூக வலைதளத்தை கொண்டு போயிட்டாங்க.
வாக்குகள்
வாக்குகள் அதே தான், ஆறு புள்ளி எட்டுன்றது. அதை மெயின்டைன் பண்ணிக்கணுன்றது பெரிய விஷயம்.
பழைய பழைய பேட்ச் முடிஞ்சு போயிட்டாங்கன்னா புது பேட்ச் வந்திருக்காங்க.
அப்போ வந்து இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இருக்கிறத மெயின்டைன் பண்ணுறது பெரிய விஷயம்.
அதுவே சிக்கல்ன்றீங்க.
ஆமாம்.
தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓரளவு பின்னடைவு தான் அமையும். எந்த
எனக்கும் அந்த ம மனசுல இந்த என்ன இருக்கு இன்னொரு.
நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்கும் சார்? நாற்பது, இருபது பெண்கள், இருபது ஆண்கள்.
ஜம்ப் பண்ணுவாங்க. இன்னும் வரும் நாட்கள்ல சென்னையெல்லாம் வரும்போது அவருக்கு கூடக்கூடிய கூட்டம், அதன் தாக்கம், அதன் அளவு மக்கள்கிட்ட எப்படி வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து அடுத்த கட்ட கருத்துக்களை நம்ம சொல்றோம். இப்போ பிகினிங் கன்னியாகுமரியில ரொம்ப சுமாரா ஸ்டார்ட் பண்ணது தூத்துக்குடி, விளாத்திக்குளம், திருவாடனை, திண்டுக்கல் இங்கெல்லாம் வரும்போது ஹெவியா பிக்கப் ஆகி அது ஹை ஸ்பீடில் போயிட்டு இருக்குது. தொண்டர்கள் ஆர்வமும் பரவலாக இந்த கட்சி தொடர்ந்து போட்டியிடுறாங்களேங்கிறத மதிக்கக்கூடிய மக்கள் பங்களிப்பும் பெருசா இருக்குது. நிச்சயமா மூன்றாவது ஜம்ப் மற்ற ரெண்டு ஜம்பை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கருதுறேன்.
அண்ணன் முதுகுல, நம்ம முதுகுல அடி வாங்கும் போது அண்ணன் குனிஞ்சு தாங்கிருச்சு. இப்படி எத்தனை பேர் முதுகுல அண்ணன் அடி வாங்க தாங்க முடியும்? எல்லாரும் சேர்ந்து தடுப்போம். இப்ப கிளம்பிட்டான். அதான் அந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் மான தமிழ் மக்கள் எளிய பிள்ளைகளை இங்க போட்டு போட்டு மூணாவது பெரிய அரசியல் கட்சியாக ஆக்கினா அவன் தான். இந்த முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஆக்க முடியும், அறுபத்தி ரெண்டு ஒரு கோடியே இருபத்தி ரெண்டாவும் ஆக்க முடியும். ஏன்னா நான் குட்டையில வலை வீசல, குளத்துல வலை வீசல, பெரும் கடல்ல வீசுறேன். தமிழ் பேரினம் என்கிற பெரும் கடலில் முடிந்த வலை வீசுறேன், விண்ணை நோக்கி வீசுறேன். என்னை வீழ்த்துவது என்பது சரித்திர கொம்பு. என்னை கொன்று ஒழித்தாலே ஒழிய நான் வென்று முடிப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியும். நீ ஆயிரம் கோடியை கொட்டு, ஐயாயிரம் கோடியை கொட்டு, வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. எப்படி?